வெட்டிவேர் சிவகங்கை மாவட்டம். வெட்டிவேர் வந்து அந்த காலத்தில் வந்து மண் அரிமானத்துக்கு மட்டும் பயன்பட்டது. அதுலேருந்து நிறையா வேல்யூ அடிஷன் யூனிட் பயன்படுறதுக்காக இன்னொன்று வந்து வெட்டிவேர் வந்து நம்மளோட கூலிங் எஃபெக்ட். நம்ம இப்போ நம்ம கோடை காலத்துலேருந்து நிறைய பேர் ஹீட் ஸ்ட்ரோக் அப்படியெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம குடிக்கிற தண்ணியில் வெட்டிவேர் போட்டு குடித்தோம்னாக்கும் நம்ம வந்து உடம்பு கூலிங் ஆகும். அதுலேருந்து வெட்டிவேர் விசிறி, வெட்டிவேர் மாலை, இந்த வெட்டிவேர் மாலையிலே கிராம்பு மாலை, ஏலக்காய் மாலை, அப்புறம் மறிக்கொழுந்து மாலைன்னு இந்த மாதிரி பல ரகங்களான மாலைகள் இருக்குது. வெட்டிவேர் விசிறி, அப்புறம் வெட்டிவேர்லேருந்து ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுறோம். வெட்டிவேர் ஆயிலிருந்து சோப்பு, ஷாம்பு, அப்புறம் நம்மளோட இன்ஹேலர், அகர்பத்தி, ஃபேஸ் க்ரீமு எல்லாமே தயார் பண்ணுறது இருக்குது. இன்னொன்று வந்து கார் ஃப்ரெஷ்னர் ஒன்று, ஏர் ஃப்ரெஷ்னருக்கு வந்து அதில் லைட்டாக வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி நம்ம மாட்டிட்டோம்னா இருக்கும். நார்மலாக அக்ரிகல்ச்சரில் வந்து நிறைய செலவு செய்கிறத விட வெட்டி வேரில் வந்து செய்யும் போது நம்மளோட ஆர்கானிக்காக ப்ராடக்டாக இருக்குது. அதனால் நம்மளோட உடல் ஆரோக்கியம் இருக்கிறதுனால நம்ம சுற்றுப்புறத்தையும் பாதுகாத்து பாரம்பரிய முறைப்படி ஒரு ஆரோக்கியமான நல்ல வாழ்க்கை வாழலாம். இந்த எக்ஸ்போவில் வந்து இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சதுக்கு வந்து தமிழக முதல்வர்களுக்கும் நன்றி, தமிழ்நாடு அரசு வேளாண்மை வணிகத்துறைக்கு நன்றி.